Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது ஒரு யூஸ்ஃபுல்லான தகவல் தான். எல்லாருமே வந்துட்டு அவங்களோட சேலரி அக்கௌண்ட்டும் சரி, சேவிங்ஸ் அக்கௌண்ட்டும் சரி, எல்லா பேங்க்கு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம இப்போ எந்த பேங்க்கை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த பேங்க்கில் இப்படி ஒரு ஸ்கீம் இருக்குன்னு எனக்கு தெரியாது பாஸ், ஆனால் இது வந்து ஒரு சூப்பரான ஸ்கீம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இதுக்கப்புறம் வர வீடியோ எல்லாமே வந்துட்டு ஒரு இம்பார்ட்டண்டான விஷயமான வீடியோ தான் வந்து இந்த சேனலில் வரும். இதில் என்ன அப்படி இம்பார்ட்டன்ட்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்துட்டு indianbank account வந்து வச்சுருப்போம். indianbank account சரி, இல்லை மற்ற bank அக்கௌண்ட்டும் சரி, எல்லாருமே வந்து மினிமம் பேலன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணல அப்படின்னா வந்துட்டு அவங்க நம்மளுடைய அக்கௌண்ட்லேருந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அதாவது டெபிட் கார்டுலேருந்து வர மெசேஜ் வரையும் எல்லாமே இருக்காங்க. ஆனால் அப்படி எடுத்தாலும் நமக்கு இந்தியன் பேங்க்கில் ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னா, இந்த இன்ட் அட்வான்டேஜ் அப்படிங்கிற ஒரு வெப்சைட் தான். இங்கே இருக்க இந்த இமேஜில் இருக்க இன்ட் அட்வான்டேஜ் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிஜிஸ்டர் லாகின் அப்படிங்கிற ரெண்டு ஆப்ஷன் கிடைக்கும். இந்த பயன்படுத்தி நீங்கள் என்ன பண்ணலான்னா, நீங்கள் யூஸ் பண்ணுற டெபிட் கார்டோ கிரெடிட் கார்டோ இல்லை மொபைல் ரீசார்ஜோ எது பண்ணாலும் உங்களுக்கான ரிவார்ட்ஸை வந்து இவங்க கொடுக்குறாங்க. அந்த ரிவார்ட்ஸை நீங்கள் வந்து பணமாக மாற்றி எடுத்துக்கலாம். இதுக்கு அவங்க வந்து ஒரு சார்ஜும் கிடையாது. உங்களுக்கு கொடுக்குற ரிவார்ட்ஸ், அதாவது நீங்கள் கூகுள் பே ஃபோன்பேல நீங்கள் ஒருத்தருக்கு மணி சென்ட் பண்ணீங்க அப்படின்னா அவங்க எப்படி cashpack இல்லை ரிவார்ட்ஸோ கொடுக்குறாங்களோ அதே மாதிரி இந்தியன் பேங்க்கில் இந்த ஒரு வெப்சைட் இருக்குது, இன்ட் அட்வான்டேஜ்னு. இதோடைய ஃபுல் தகவலை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது நீங்கள் வந்து bank அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண உடனே ஃபஸ்ட்டு டிரான்சாக்ஷன் வந்து டெபிட் கார்டில் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 50 பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க. அதே செகண்ட் டிரான்சாக்ஷன்னா 50 பாயிண்ட்ஸும், அதுக்கப்புறம் உங்களுடைய பர்த்டே மந்த் வந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து 2 பாயிண்ட் வந்து கொடுக்குறாங்க. அதாவது நீங்கள் வந்து ஒவ்வொரு வருஷமும் உங்களுடைய பேங்க்கில் ஒரு டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருப்பீங்க. அந்த டேட் ஆஃப் பர்த் வரும்போது உங்களுக்கு வந்து 2 பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் இன்டர்நெட் பேங்கிங் ஓப்பன் பண்ணி இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய இன்டர்நெட் பேங்கிங்கில் வந்து நீங்கள் பண்ணுற ப்ராசஸ்க்கு எல்லாமே வந்து பாயிண்ட்ஸ் தராங்க. நீங்கள் இன்டர்நெட் பேங்கிங் மூலிமா வந்து டிரான்சாக்ஷன் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்கும் அவங்க வந்து பாயிண்ட்ஸ் தராங்க. அதே மாதிரி மொபைல் பேங்கிங் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கனாலும் அதுக்கும் தராங்க. அதே மாதிரி அதில் வந்து டிரான்சாக்ஷன் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு அமௌண்ட் வந்து தராங்க. அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணுற டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு இதில் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு reward பாயிண்ட்ஸ் எல்லாமே இருக்கும். இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் எப்படி எடுக்கணும் அப்படின்னா, இந்த இன்ட் அட்வான்டேஜ் அப்படிங்கிற வெப்சைட்டுக்குள்ளே போனீங்க அப்படின்னா அங்கே உங்களுக்கு ரிஜிஸ்டர் லாகின் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் முதல்ல ரிஜிஸ்டர் பண்ணணும். அந்த ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கான ஒரு 2 வழி என்னென்னா, நீங்கள் ஒன்று மெம்பர்ஷிப் ஆகணும். சப்போஸ் எனக்கு மெம்பர்ஷிப் ஆகிற விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் உங்களுடைய டெபிட் கார்டை வச்சு உங்களுடைய பேங்க்கில் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பரை டைப் பண்ணி அதற்கு வர ஓடிபியை பயன்படுத்தி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி அதில் உங்களுக்கு இருக்க ரீடம் பாயிண்ட்ஸை நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். அல்லது இதை வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் மொபைல் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம்.
இல்லை உங்களுக்கு டிஷ் இருந்தால் டிஷ்க்கு இது பண்ணலாம், அதில் கேபிளுக்கு இல்லை இஎம்ஐ கட்டணும் அதனாலும், இல்லை அங்கே கொடுத்துருக்க சில டைப் கம்பெனியில் வந்து ப்ராடக்ட்ஸ், இப்போ அமேசான், ஃப்ளிப்கார்ட் போன்ற ப்ராடக்டில் எல்லாமே வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது ஒவ்வொரு மந்த்துமே உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து வர வைப்பாங்க. இது நாள் வரையும் இந்த ஸ்கீம் வந்து உங்களுக்கு தெரியாத இருந்ததுன்னா indianbank use பண்ணுற எல்லா கஸ்டமரும் உடனே உங்களுடைய இந்த இந்தியன் அட்வான்டேஜில் போயிட்டு உங்களோட ரிவார்ட்ஸை செக் பண்ணுங்கள். கண்டிப்பாக மினிமமாவது உங்கள் அக்கௌண்ட்டில் 100 ரூபாவது இருக்கும். அதுக்கு நாங்கள் கேரண்டி. ஏன் அப்படின்னா நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலேருந்து இப்போ வரையும் நிறையா டிரான்சாக்ஷன் பண்ணியிருப்பீங்க. இப்போ நிறையா எல்லாருமே ஆன்லைனில் தான் பண்ணிகிட்ருக்கோம் எல்லா டிரான்சாக்ஷனும். ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்கும் அவங்க மினிமம் ரிவார்ட்ஸ் பாயிண்ட்லாம் கொடுக்குறாங்க. இது வந்து சும்மா இருக்கிறதுல, ஆனால் அந்த ரிவார்ட்ஸ் பாயிண்ட்டுக்கும் சில டெட்லைன் வச்சுருக்காங்க. எப்படி இப்போ கூகுள் பே, ஃபோன்பேல கொஞ்சம் டெட்லைன் இருக்க ஒரு 1 மந்த் இது மாதிரி, அதே மாதிரி மினிமம் வந்து 1 இயர் 2 இயர். மறக்காமல் எல்லா indianbank use பண்ணுற கஸ்டமர் எல்லாமே வந்து இந்த இண்ட் அட்வான்டேஜில் போயிட்டு நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி உங்களுடைய ரீடம்ஸை வந்து யூஸ் பண்ணுங்கள். இதை யூஸ் பண்ணல அப்படின்னாலும் வேஸ்ட்டாக தான் போகும். இது வந்து நல்ல இது. இந்த இது வந்து உங்களுக்கு ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். நீங்கள் டிடிஎஸ் பண்ணுறது, அதாவது டிஸ்க்குக்கு அமௌண்ட் கட்டுறது, ஆன்லைனில் பொருள் வாங்கணும், எல்லாத்துக்குமே உங்களுடைய இந்த ரீடம் வந்து இருக்கும். இது வந்து ஒவ்வொரு கஸ்டமருக்கும் indianbank மூலியமாக வந்து அவங்க கொடுக்குறாங்க. இப்படி ஒரு இது ஸ்கீம் இருக்கிறதே எனக்கு தெரியாது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ இந்த மாதிரி பேங்க்கில் இருக்க ஸ்கீம் பற்றின வீடியோ நிறையா வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது indianbank account வச்சுருந்தா அவங்களுக்கு இந்த இப்படி ஒரு இது reward ஸ்கீம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் அவங்களுக்கு சொல்லுங்கள். அவங்களும் வந்து யூஸ் பண்ணட்டும். இது ஏன் அப்படின்னா அவங்க ஒரு சமயம் வந்து ஃபைனான்ஸில் கஸ்டமர் கூட இந்த மாதிரி ரிவார்ட்ஸில் உங்களுக்கு மொபைல் ரீசார்ஜ்க்காவது இது யூஸ் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.